இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
ஆ வணக்கங்க. மாடி தோட்டத்தில் உருளைக்கிழங்கு வளர்க்குறது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா அந்த மண் தயாரிப்பு தான். மண் வந்து பொல பொலப்பாக இருக்கணும், சரிங்களா? ஒரு செடியை நட்டோம்னா அல்லது ஒரு கிழங்கை நட்டோம்னா அதுலேருந்து வேர்கள் எளிமையாக போகிற மாதிரியான ஒரு மண் இருக்கணும். ஒரு உருளைக்கிழங்கு உருவாகுது அப்படின்னா அந்த உருவாகிறது முறையான வடிவத்தோடு வர்ற மாதிரி எளிமையாக உருவாகிற மாதிரி ஒரு பொது பொதுப்பான மண் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. அப்படி இருக்கிறப்ப தான் கிழங்கு பயிர்களில் அதிகமான லாபம் கிடைக்கும். இந்த விஷயத்தை ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது முக்கியமாக மனசில் வச்சுக்க வேண்டியது அளவான தண்ணீர். ஒரு பொதுவான ஈரம் இருக்கணும், அவ்வளோதான். தண்ணி இப்போ ம மண்ணை எடுத்து கையில் பிழிஞ்சு பார்த்தா கையில் தண்ணி ஒட்டக்கூடாது, அல்லது ஒரு மெல் ஒரு ரொம்ப கம்மியாக தெரியலாம், அந்த மாதிரி இருக்கிறது. ரொம்ப அதிகமாக ஈரம் வைக்க வைக்க இருகல் தன்மை இருக்கிற தன்மை அதிகமாகும். தன் அதிகமாகிறப்ப கிழங்கு பெருக்காது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா முறையான சத்துக்கள். மண்ணில் வந்து தழைச்சத்து முக்கியம், மணிச்சத்து முக்கியம், சாம்பல் சத்து முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இயற்கை விவசாய பொருள்களை அந்த முக்கியமாக மக்கின சாணம், மண்புழு உரம், அதே மாதிரி கடலை புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து ஒரு கலவை தயார் பண்ணி நம்ம நிலத்துல போட்டுக்கிறது, இது பையில் போட்டுக்கிறது நல்லதுங்க. இந்த சத்துக்களோடு போடணும். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். போட்டுட்டோம்னா தண்ணீர் வந்து அதிகாலையில் அல்லது சாயந்தரமாக அளவாக, இப்போ உதாரணத்துக்கு சாதாரண க்ரோ பேக் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வெயிலை பொறுத்து, வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு டம்ளர் அல்லது மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதை மட்டும் பண்ணணும், அந்த கவனம் வச்சுக்கலாங்க. இது மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு தடையோ ரெண்டு தடையோ ஸ்ப்ரே பண்ணணும். இலைகள் மேலே ஒன்றும் இல்லைனாலும் வெறும் மோர் தெளிக்கணும். ஒரு லிட்டருக்கு நூறு மில்லி மோர் தெளிக்கணும். அந்த கவனம் வச்சுக்கணும். ஆரம்ப காலத்தில் மணிச்சத்துக்குள்ள பொருள்கள், கடலை புண்ணாக்கு கரைசல், பாசோ பாக்டீரியா, ஹியூமிக் அமிலம், அது மாதிரி தரையில் கொடுக்க கொடுக்க வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாணம் கொடுக்க, சாணத்தோட தூளை கையில் தேய்ச்சி வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு முறை சும்மா கொஞ்சம் கைப்பிடி எடுத்து அப்படி தூவிக்கிறது. தூவி தண்ணி பாய்ச்சிக்கிட்டோம்னா மணிச்சத்து தழைச்சத்து கிடைக்கும். அப்புறம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வேர் வந்து அது காய் உருவாகிற நேரத்தில், கிழங்கு உருவாகிற நேரத்தில் சாம்பல் தூவிக்கலாம். இந்த முட்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, அது மாதிரிலாம் போடலாம். இந்த கவனம் வச்சுக்கிறது நல்லது. ஹியூமிக் அமிலம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கடல் பாசி உரம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மட்டும் பண்ணாலே நமக்கு பொதுவாக மாடி தோட்டத்தில் உருளைக்கிழங்கு வளர்க்குறதுல ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மண் தயாரிப்பில் தயாரிக்கும் போது அதில் கொஞ்சமாவது உதாரணத்துக்கு ஒரு ஒரு பைக்கு நூறு கிராம் அளவுக்கு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் அளவுக்கு ட்ரைகோடர்மா விரிடி கலந்துக்கணுங்க. அதே மாதிரி மெட்டாரைசியம் கலந்துக்கணும். அதோட வாழ்நாளில் குறைந்தபட்சம் ரெண்டு தடவையாவது மெட்டாரைசியம் க அடி உரத்துலையும் நடுவா ஒரு ஐம்பது அறுபதாவது நாளில் ஒரு தடவையும் ஒரு தொட்டிக்கு இருபது மில்லி அல்லது நாற்பது கிராம் மெட்டாரைசியம் பயன்படுத்துகிறது நல்லது. ஏன்னா பொதுவாக அந்த மண்ணில் இருந்து உருவாகக்கூடிய புழுக்கள் வண்டெல்லாம் நம்மளுடைய காயை காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக அதை செய்யலாம். இதை செய்கிறப்பயே பொதுவாக நல்ல உருளைக்கிழங்கு கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இதில் வந்து தரைவழியில் எருக்கு கரைசல் கொடுக்கறது, பயிர்கள் மேலே தெளித்து எருக்கு கரைசல் கொடுக்கறது, காய கிழங்கு நல்லா வ பளபளன்னு நல்லா உருண்டு நல்லா திரண்டு வர வாய்ப்பு இருக்குங்க. எருக்கு கரைசல் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். அதே மாதிரி இலை கரைசல்களை மூலிகை பூச்சி விரட்டி அல்லது இலை கரைசலை இலைகள் மேலே தெளிக்கிறது, தரை தெளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நுண்ணூட்ட சத்து கிடைக்கவும் ஒரு நோய் பூச்சி இல்லாத ஒரு நிலைமை கொண்டு வரவும் பெரிய வாய்ப்பு இருக்கும். அதை செய்யலாம். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய, இப்போ நான் சொன்னதில் ரெண்டே ரெண்டு, மற்ற இதெல்லாம் நீங்கள் நார்மலாக செய்வீங்க. புரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம் என்னென்னா, வேர் ஓடுறதுக்கும் கிழங்கு பெருகிறதுக்கு ஏற்ற மாதிரி மண் கலவையை தயார் பண்ணுறது, இறுக்கம் இல்லாத பொலபொலப்பான மண் கலவையை தயார் பண்ணுறது. ரெண்டாவது, சரியான தண்ணீரை அளவுக்கு அதிகம் போயிடாமல் ஒரு பொதுவான ஈரம் படுத்துகிற மாதிரி எவ்வளோ தண்ணியோ அதை மட்டும் கொடுத்துக்கணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கலாம். நன்றிங்க.